வணக்கம், Champions Academy triple C coaching சென்டருக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இந்த வாரம் வீக்லி ஷெடியூல் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக இருக்குது. ஸோ அதை நீங்கள் டச் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு என்ன போர்ஷன்ஸ்னால் T N P S C daily free live டெஸ்ட்டில் இன்னைக்கு live test twenty five portions வந்து இன்னைக்குரிய portion sixth standard third term Tamil படிக்க சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த குவைஸ் அடிக்க முடியும். வித் கீ ஆன்சரோட தான் கொடுக்குறோம் இந்த லைவ் டெஸ்ட். சப்போஸ் படிக்கலைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை நீங்கள் லைவ் டெஸ்ட்டாக நல்லா அட்டன் அதை பார்த்து புரிஞ்சு படிச்சுக்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷன் கீழே உள்ள லிங்கை டச் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அடிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எப்படி வேணாலும் படிங்க, எதை வேணாலும் படிங்க. ஆனால் ப்ராக்டிஸ் நம்ம அகாடமியில் கொடுக்குற வேலிடி கொஸ்டின்ஸை நீங்கள் பண்ணி பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். கவி ஞாயிறு என்று போற்றப்படுபவர் யார்? அங்கே ஆப்ஷன்ஸ் த்ரீ தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபாஸ்ட்டாகவே நம்ம போவோம். கவி ஞாயிறு என்று போற்றப்படுபவர் யார்? சரியான பதில் தாராபாரதி. அடுத்து, தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர் யார்? தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா இவங்க இந்த இந்த கொஸ்டினுக்குலாம் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். படிக்காத ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேர்ன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தாராபாரதி தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர் தாராபாரதி. அடுத்து, தாராபாரதி இயற்றிய நூல் இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், இவை அனைத்தும். நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்குரிய பதில் சரியான பதில் இவை அனைத்தும். இது எங்கள் கிழக்கு, புடி புதிய விடியல்கள், இது ரெண்டுமே அவர் தான் எழுதுனது. அதனால இவை அனைத்தும். தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? தாராபாரதியோட இயற்பெயர் ராஜகோபாலன். அடுத்து ராஜகோபாலன் ரெண்டாவது ஆப்ஷனா இருக்குல்ல அது. அடுத்து, தேசம் உடுத்திய நூலாடை என்று தாராபாரதி எதை குறிப்பிடுகிறார்? எந்த நூலை குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள். நம்ம தேசம் வந்து உடுத்திய நூலாடை எது அப்படின்னு சொல்லி சொல்றாரு தாராபாரதி, திருக்குறள். தாராபாரதியோட காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆஹ் இரண்டாயிரம் வரை வாழ்ந்திருக்காரு. இவருடைய காலம், தாராபாரதியோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல இருந்து ரெண்டாயிரம் ஈஸியான அந்த வருஷம் ரெண்டாயிரங்கிறது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரம் வரை வாழ்ந்திருக்காரு தாராபாரதி. அடுத்து, புதுமைகள் செய்த தேசம் இது பூமியின் கிழக்கு வாசல் இது என்று பாடியவர் யாரு அப்படின்னா தாராபாரதி. அடுத்து, காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் எது? திருக்குறள். காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல் எது? திருக்குறள். நாடகம் அப்படின்னா ஹரிச்சந்திரர் வரும். அடுத்து, காந்தியடிகள் உடையில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர் எது? மதுரை. மதுரை அதான் அவரோட உடையில மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் காந்தி அருங்காட்சியகம் எந்த இடத்தில் உள்ளது? மதுரை. இது எல்லாத்துக்குமே தெரியும், பெரும்பாலும் கரெக்டா அடிச்சுப்பீங்க. தெரியாதவங்க லேர்ன் பண்ணிக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து இது எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று பாரதியாரை காந்தியிடம் அறிமுகப்படுத்தியவர் யார்? ராஜாஜி. இவர் தான் அறிமுகப்படுத்தினார். பாரதியார் வந்து எங்க நாட்டு கவிஞர், தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள்கிட்ட அறிமுகப்படுத்தியிருக்கார் ராஜாஜி. காந்தியடிகள் யாரிடம் தமிழ் கற்க விரும்பினார்? உ வே சா உ வே சாமிநாத ஐயர் இருக்கார்ல, அவர்கிட்ட தான் வந்து தமிழ் கற்க காந்தியடிகள் விரும்பினார். அடுத்து தாயுமானவர் பிறந்த ஊர் எது? திருமறைக்காடு. தாயுமானவர் பிறந்த ஊர் எது? திருமறைக்காடு. அந்த தமிழ் ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்ம் புக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பராபரம் என்பதன் பொருள் மேலான பொருள். பராபரம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? மேலான பொருள். தாயுமானவர் பாடல்களின் எண்ணிக்கை, அவர் எழுதின பாடல்களோட எண்ணிக்கை எத்தனைன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு தாயுமானவர் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கை. கூர் என்பதன் பொருள், கூர் அப்படிங்கிறத பொருள் என்ன? மிகுதி. கூர் அப்படிங்கிற பொருள் என்ன? மிகுதி. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது எது? யாரோட பாடல்களை தமிழ் மொழியோட உபநிடதம் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னா தாயுமானவர் பாடல்கள். அப்பாடல்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு. யாருடைய பாடல்களை தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்றாங்க? தாயுமானவர் பாடல்கள். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று என்ற அடிகள் இயற்றியவர் என்ற அடிகளை இயற்றியவர் யாரு? தாயுமானவர். நம்ம உயிர் மாதிரி எல்லா உயிருமே நம்ம ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கணுங்கிறத அந்த பாடல்களை அவர் வலியுறுத்தி இருப்பார். அது வந்து தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்களில் அதிக ஈடுபாடு கொண்டவர் யார்? குணங்குடி மஸ்தான் சாஹிபு. குணங்குடி மஸ்தான் சாஹிபு அப்படிங்கிறவர் தாயுமான பாட தாயுமானவருடைய பாடல்கள்ல அதிகமா வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு ஈடுபாடு கொண்டிருந்தார். அடுத்து ஏவல் என்பதன் பொருள் என்ன? ஏவல் அப்படிங்கிறது வந்து தொண்டு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். தாயுமானவர் நினைவு இல்லம் எங்க அமைஞ்சிருக்கு? தாயுமானவர் நினைவு இல்லம் ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து அவருடைய நினைவு இல்லம் அமைந்திருக்கு. தாயுமானவர் யாரிடம் கணக்காரராக பணிபுரிந்தார்? எந்த மன்னர்கிட்ட அவர் கணக்காரராக பணிபுரிந்தார்? விஜய ரகுநாத சொக்கலிங்க மன்னர். அவர்கிட்ட தான் வந்து கணக்காரராக பணிபுரிஞ்சிருக்காரு. அடுத்து கண்டருள் என்பதன் பொருள் என்ன? குளிர்ந்த கருணை. கண்டருள் அப்படிங்கிற பொருள் என்ன? குளிர்ந்த கருணை. முக்கிய கேள்விகள் இதெல்லாம். தினமுமே உங்களுக்கு ஃப்ரீ லைவ் டெஸ்ட் நடக்குது, வினா வங்கி தொகுப்பு, ஆன்லைன் வகுப்பு நடக்குது. டிஸ்கிரிப்ஷன் கீழே உள்ள லிங்கை டச் பண்ணி நீங்க பாருங்க. மணிமேகலை யாரிடம் முதலில் முதன் முதலில் பிச்சை ஏற்றாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆதிரை அவங்ககிட்ட தான் முத முதல்ல வந்து அவங்க யாசகம் வாங்கியிருக்காங்க. அடுத்து கோ என்பதன் பொருள். கோ அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோ அப்படிங்கிறது பசு. கொடுத்திருக்க அந்த விடைகள்ல இருந்து நம்ம பொருளை கண்டுபிடிக்கணும். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு பாடியவர் யாரு? பாரதியார். மோஸ்ட்லி இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு ஜகத்தினை அழித்திடுவோம் கூறியவர் பாரதியார். தீர்க்கதரிசி என்னும் நூலை எழுதியவர் யாரு? புவியரசு. தீ சாரி மொழிபெயர்த்தவர். தீர்க்கதரிசி என்னும் நூலை மொழிபெயர்த்தவர் யாரு? புவியரசு. அடுத்து உணவை அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியை பெற்றவங்க யாரு? யாருன்னா மணிமேகலை. அமுத சுரபி அப்படிங்கிற ஒரு பாத்திரம் மணிமேகலை அப்படிங்கிறவங்ககிட்ட தான் இருந்துச்சு. அடுத்து கதா விலாசம் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். கதா விலாசம் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, அடுத்தடுத்து வருது பாருங்க. கால் முளைத்த கதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள். தேசாந்தரி என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். தேசாந்தரி என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து உபபாண்டவம் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். உபபாண்டவம் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். அடுத்து தாவரங்களின் உரையாடல் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். தாவரங்களின் உரையாடல் என்னும் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். வாழை என்பது வாழை என்பது அத என்ன பெயர் சொல்லுவோம்? இடுகுறி சிறப்பு பெயர். வாழை அப்படிங்கிற அந்த சொல் வந்து இடுகுறி சிறப்பு பெயர். வளையல் மரங்கொத்தி என்பது என்ன பெயர் அப்படிங்கிறாங்க? காரண சிறப்பு பெயர். வளையல் மரங்கொத்தி அப்படிங்கிறது காரண சிறப்பு பெயர். அடுத்து மரம் காடு அப்படிங்கிறது என்ன பெயர்? இடுகுறி பொது பெயர். மரம் காடுங்கிறது இடுகுறி பொது பெயர். மறு சாரி மா கருவேலங்காடு, மாமரம் கருவேலங்காடு ரெண்டையும் என்ன சொல்லுவோம்னா இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து பறவை என்பது காரண பொது பெயர். பறவை அப்படிங்கிறது காரண பொது பெயர். அடுத்த பெயர் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பெயர் சொற்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் எது? பேரூர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பிறந்த ஊர் எது? பேரூர். ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்று விடுமோ விடுமோ அப்படின்னு பாடியிருக்காங்க. அது யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் அப்படின்னு வந்தாலே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. புத்தரோட வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட ஆசிரியர் யாரு? சாந்தலிங்க தம்பிபிரான் பிள்ளை. சாந்தலிங்க தம்பிபிரான் பிள்ளை. அடுத்து ஆஹ் கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. கலித்தொகையில எத்தனை பாடல்கள் இருக்கு? நூற்றி ஐம்பது. கலித்தொகையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது. பார் என்பதன் பொருள் என்ன? பார் என்பதன் பொருள் உலகம். மருமக்கள் வழி மான்மியம் என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அது ஒரு நகைச்சுவை நூல். மருமக்கள் வழி மான்மியங்கிறது ஒரு நகைச்சுவை நூல். அதை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கும்பி என்பதன் பொருள் என்ன? வயிறு. கும்பி அப்படின்னா என்ன பொருள்? வயிறு. கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்தவர் யார்? நல்லந்துவனார். ஏற்கனவே கலித்தொகையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை சொல்லியிருக்கேன், நூற்றி ஐம்பது.
தொகுத்தவர் நல்லந்துவனா. புத்தர் எந்த மன்னனின் யாகத்தில் ஆடுகள் பலியிடுவதை தடுத்தார்? எந்த மன்னரோட யாகத்துல ஆடுகள் பலியிடுவதை தடுத்தார்? பிம்பிசாரர். தடுத்தவர் யாரு? புத்தர். எந்த மன்னரோட யாகத்துல? பிம்பிசாரர் மன்னரோட யாகத்துல யா ஆடுகள் இது வெட்டுவதை வந்து பலியிடுவதை தகு தவிர்த்திருக்காரு, தடுத்திருக்காரு. அடுத்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட காலம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. சரியா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. அடுத்து ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்ட் என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் இது, ஆசிய ஜோதி. லைட் ஆஃப் ஆசியா எழுதுனது எட்வின் அர்னால்ட். அவரோட நூலை தழுவி எழுதுனது தான் என்னது? ஆசிய ஜோதி என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து எழுதியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து ஆசிய ஜோதி என்னும் நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து பூதளம் என்பதன் பொருள் பூமி. பூதளம் அப்படின்னு சொன்னா என்னது? பூமி அப்படின்னு அர்த்தம். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் அப்படின்னு சொன்னவர் யாரு? கைலாஷ் சத்தியமூர்த்தி. குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என கூறியவர் கைலாஷ் சத்தியமூர்த்தி. அடுத்து பசித்தோருக்கு உணவு வழங்க வடலூரில் சத்திய தர்மசாலை நிறுவியவர் யார்? வள்ளலார். பசித்தோருக்கு உணவு வழங்க வடலூரில் சத்திய தர்மசாலை நிறுவியவர் வள்ளலார். தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மை யானை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. தமக்கென முயலா அப்படின்னு வந்தாலே அது புறநானூறுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வாடிய பயிர் கண்டபோதெல்லாம் வாடியே அப்படின்னு கூறியவர் வள்ளலார். இது எல்லாத்துக்குமே தெரியும், வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு கூறினது அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நம்ம சாகும் வரைக்கும் இல்ல, மற்றவர் மனதில் வாழும் வரை சொல்லி கூறியது அன்னை தெரசா. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் கைலாஷ் சத்தியமூர்த்தி. குழந்தை தொழிலாளர்கள் சொன்னாலும் கைலாஷ் சத்தியமூர்த்தி தான் வரும். குழந்தைகளை பாதுகாப்புன்னு சொன்னாலும் கைலாஷ் சத்தியமூர்த்தி அவர் தான் வந்து அதை வலியுறுத்தி இருக்கார். அடுத்து அணி என்பதன் பொருள் அழகு. அணி என்பதன் பொருள் அழகு. அடுத்து ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. இந்த இலக்கணம் எல்லாமே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம்ல இருக்கு. அதை படிச்சுட்டு இந்த டெஸ்ட் எழுதினாலும் சரி, இல்லை இந்த டெஸ்ட்டை எழுதிட்டு நீங்க படிச்சாலும் சரி, நல்லா ஃபர்ஸ்ட் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. ப்ராக்டிஸ் டெஸ்ட் தான் முக்கியம். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவதை எப்படி சொல்லுவோம்? உயர்வு நவிற்சி அணி. அடுத்து ஒரு பொருளின் இயல்பை உள்ளதை உள்ளபடியே கூறுவது என்ன சொல்லுவோம்? இயல்பு நவிற்சி அணி. அடுத்து தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி. இதில் அணி இதில் எந்த அணி வந்து வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. இயல்பு நவிற்சி அணி. இப்ப இந்த டெஸ்ட் நீங்க எழுதிட்டீங்கன்னா சப்மிட்னு கொடுத்துருங்க. கொடுத்தோடனே உங்களோட பதில் வந்து போயிடும். So Champions Academy triple C coaching சென்டருக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Daily free live test and வந்து free materials, online classes, maths simple tricks எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம் முடிச்சிருக்கோம். நாளைக்கு உங்களுக்கு seventh standard first term start ஆகுது. ஸோ சிலபஸை பார்த்து
T N P S C, T N TET, P G T R B எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே T N P S C, T N TET, பிஜிடிஆர்பியில் pass பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.